செப்டம்பர் இருபத்தி நான்கு இன்று விசுவாவசு வருடம் புரட்டாசி எட்டு புதன்கிழமை, வளர்பிறை துவிதியை திதி அதிகாலை நான்கு பத்தொன்பது மணி வரை, அதன் பின் திருதியை திதி. சித்திரை நட்சத்திரம் மாலை நான்கு முப்பத்தி நான்கு மணி வரை, அதன் பின் சுவாதி நட்சத்திரம் சித்தயோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி. ராகு காலம் மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி. எமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் அதிகாலை மூன்று இருபத்தி ஐந்து மணி வரை கும்பம், அதன் பின் meenam. பொது பெருமாள் வழிபாடு. சூரிய உதயம் காலை ஆறு ஐந்து மணி, அஸ்தமனம் மாலை ஆறு நான்கு மணி. சந்திர உதயம் காலை ஏழு நாற்பத்தி ஏழு மணி, அஸ்தமனம் இரவு ஏழு நாற்பத்தொன்பது மணி. மேஷராசி அன்பர்களே, நன்மையான நாள். நண்பர்களின் ஒத்துழைப்பு உங்கள் வேலைகளை வெற்றியாக்கும். திட்டமிட்ட வேலைகளை முடிப்பீர். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். ரிஷபராசி அன்பர்களே, நினைத்ததை சாதித்து முடிக்கும் நாள். தடைபட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். உங்களின் புத்தி சாதுரியம் வெளிப்படும். பூர்வீக சொத்து விவகார வழக்கு சாதகமாகும். உடல்நிலை சீராகும். உறவினர் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். mithunam ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த தகவல் வரும். தாராளமாக செலவுகள் செய்து மகிழ்வீர். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உங்கள் செயல்கள் லாபமாகும். குழந்தைகளின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர். திருமண வயதினருக்கு வரன் வரும். கடகராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். உதவி கேட்டு வந்தவர்களுக்கு உங்களால் முடிந்ததை செய்வீர்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். வருமானம் உயரும். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். உடல்நிலை சீராகும். குடும்பத்தினர் ஆலோசனை நன்மை தரும். சிம்ம ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். பொருளாதார நிலை உயரும். நினைத்ததை முடிப்பீர்கள். உறவினர்களின் உதவியால் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். குழந்தைகள் பற்றிய கவலை நீங்கும்.
kanni ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். மனதில் இருந்த குழப்பம் விலகி தெளிவு உண்டாகும். உங்களிடம் ஒப்படைத்த வேலையை முடிப்பீர். எதிர்பார்த்த வருமானம் வரும். நினைத்ததை முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். புதிய முதலீடுகளில் எச்சரிக்கை அவசியம். thulam ராசி அன்பர்களே, நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். செலவுகள் கட்டுப்படும். விருப்பம் நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் கூடும். தடைபட்ட வேலை நடந்தேறும். என்றாலும் மனதில் குழப்பம் ஏற்படும். உங்களுக்கு உதவி செய்வதாக சொன்னவர்கள் தொலைத்தொடர்பு எல்லைக்கும் அப்பால் செல்வார்கள். viruchigam ராசி அன்பர்களே, செலவுகள் வழியே மகிழ்ச்சி அடையும் நாள். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். வரவேண்டிய பணம் வரும். கடன் கொடுப்பதை இன்று தவிர்க்கவும். குடும்பத்தினர் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பர். வாகனம் செலவு வைக்கும். Dhanusu ராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். பொருளாதார நிலை உயரும். பணியிடத்தில் செல்வாக்கு உயரும். சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். மனதில் நிம்மதி ஏற்படும். பிறரால் முடியாத ஒரு வேலையை முடித்து காட்டுவீர். மகர ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். எதிர்பார்த்த வருமானம் வரும். வியாபார நிமித்தமாக வெளியூர் பயணம் மேற்கொள்வீர். பண தட்டுப்பாடு நீங்கும். நினைத்தது நிறைவேறும். தடைபட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, சங்கடம் நீங்கும் நாள். தடைபட்ட வேலைகள் நடந்தேறும். வருமானம் திருப்தி தரும். பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். பெரியோர் ஆதரவால் முயற்சி வெற்றியாகும். புதிய வாய்ப்பு தேடி வரும். மீனராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். குடும்பத்தில் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றும். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நன்மையாகும். உங்கள் வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவதும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பதும் நன்மையாகும்.